ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணாமல் போகிறதுனால நம்ம சேனலுடைய ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது பாதிக்கும். அதாவது நிறைய கமல் சார் ரசிகர்களுக்கு நம்ம சேனலுடைய கண்டென்ட் அப்படிங்கிறது ரீச் ஆகும். ஸோ that அவங்களும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு குழுவாக இணைந்து நம்ம செயல்படலாம் அப்படின்றதற்காகத்தான் நம்ம கேட்குறோம் லைக்கை. ஸோ கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய படத்தோடைய அப்டேட் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னங்க ஒரு அப்டேட் வரமாட்டேங்குது, நீங்கள் தான் சொல்கிறீங்க, பட் அதற்கான ஒரு ஃபேஸில் எந்த இடத்துல எப்போ வரு வரப்போகுது அப்படின்ற ஒரு டீட்டெயில் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெருக்கமாக இருக்கிறது மார்ச் மாதம். ஸோ மார்ச் மாதம் இறுதியில் தக் லைஃபுடைய அப்டேட், அதாவது ஃபஸ்ட்டு சிங்கிள் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மார்ச் முடிஞ்சிருச்சு. ஏப்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் நம்ம அன்பறிவு ப்ராஜெக்ட். ஸோ அது வந்து ரொம்ப வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. பயங்கர work fast, post post production, pre production இதெல்லாம் வந்து ஸ்கெட்ச் பண்ணி பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஓகேங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு ப்ரீ ப்ரொடக்ஷன் முடிஞ்சிருச்சு கம்ப்ளீட்டாக. ஸோ அதற்கான அறிவிப்பு ஏப்ரலில் வரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கமல் சார் இதை முழுசாக தக் லைஃப்பை முடித்த பிறகு தான் அது கமிட் ஆக போகிறாருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து மே மாதம். ஸோ மே மாதம் பொறுத்த வரைக்கும் கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட்டுக்கான வேலைகள் நடக்கும் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதற்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, கல்கியோடைய பதினஞ்சு நாள் கால் ஷீட் வந்து கொடுத்துருக்காரு Kamal sir, fifteen days. So அதற்கான ஒரு ஒர்க்கும் போயிட்டுருக்கு. ஸோ கேஎஸ் டூ தேர்ட்டி எயிட்டுக்கான ப்ராசஸ், அதாவது மாரி செல்வராஜ் கிட்ட வந்து கதை கேட்குறாராம். இந்த மாதிரி ஏகப்பட்ட டிஸ்கஷன்ஸ் இருக்குது. ராஜமௌலி வேறு ரெஸ்ட்டில் இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. எது மெட்டீரியலைஸ் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அட்லி இது முடிஞ்சிச்சு. So Atlee Kamal sir project வந்து ட்ராப்டு. பட் ராஜமௌலி ஒரு சைடு, வெற்றிமாறன் ஒரு சைடு, மாரி செல்வராஜ் ஒரு சைடு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது கமல் சாருக்கு. பட் யார் அப்படிங்கிறது தெரியல. மேபி மணிரத்னம் கூட டூ தேர்ட்டி எயிட்டுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நிறையா இருக்குங்கிறத நான் பார்க்குறேன். அது நம்ம வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதுதான் வந்து நமக்கு ஃபிலிம் சார்ந்த அப்டேட். ஜூனில் வந்து நம்ம தக் லைஃப் ரிலீஸ். ஸோ ஜூலைலேருந்து அதுக்கடுத்து நம்ம வந்து என்ன அப்டேட்டுங்கிறத பார்ப்போம். பட் இதுதான் டைமென்ஷன் க்ரைட்டீரியா வந்து இதுதான். ஓகே, ஸோ ஃபிலிம் லிஸ்ட்டு இதுதான் வந்து ப்ரெசென்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து பெரம்பூரில் டான் பாஸ்கோ பள்ளியில் நேற்று கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்வர் கலைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிட்டு ஒரு நல்ல ஒரு சிறப்புரையாற்றினார். அதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்துட்டு என்னங்க அடிமை ஆயிட்டாரு பாருங்க, கமல்ஹாசன் இது பக்கத்தில் உதயநிதி இருக்கார், கமல்ஹாசன் பக்கத்தில் ஒரு நம்ம ஸ்டாலின் அவர்கள் இருக்கார் அப்படின்ற மாதிரி. ஏங்க அதான் சொல்லியாச்சு இல்லைங்க டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க டிவியை உடைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எப்போ உடைச்சாருன்னு சொல்லினா ஆன்டி இண்டியனுங்கிறப்ப தான் பிஜேபி எதிர்ப்பு அப்படிங்கிறது முதல்லேருந்தே ஃபாசிசம் அப்படிங்கிறது கமல் சாருக்கு வந்து ஒரு எதிரி எதிர்ப்பு அப்படிங்கிறத காட்டிட்டு தான் இருந்தார். டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களே தான் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்காம இருந்தது. பட் ஆனாலும் அதுக்கடுத்து அவருடைய லீடர்ஷிப்லாம் பார்த்துட்டு ஓகே ஓரளவுக்கு தமிழக மக்களை வந்து மேம்படுத்தும் வகையில் பண்ணுறாரு அப்படின்றத அவர் வந்து ஜட்ஜ் பண்ணுறாரு. ஸோ அதனால் அவர் வந்து சப்போர்ட் பண்ணுறாரு, போகிறார். நல்ல சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. தமிழ்நாடு மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை மதிக்கவே இல்லை. அவர் நிற்கும் போது ஓட்டு போடல, ஒன்றும் பண்ணல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது சரி நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகருவோம், என்ன ப்ராசஸில் பண்ணலான்றதுக்காக அவர் இறங்கி பண்ணுறாப்புல. இதை உடனே நிறைய பேர் வந்து கலாய்க்கிறேங்கிற பேரில் அவர் வந்து அடி பண்ணிஞ்சிட்டாரு, அது பண்ணிஞ்சிட்டாரு, இது பண்ணி இன்னும் ஆட்டம் இருக்குல்ல, பார்க்க தானே போகிறீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். சரியா? ஸோ அதற்காக தான் அங்கே போய் அவருடைய ஸ்பீச்சு, அந்த ஸ்பீச் வந்து ரொம்ப ஃபயராக இருந்தது அப்படின்ற மாதிரி தகவல். சும்மாலாம் கிடையாது. ஒரு தமிழக மக்களின் ஒரு மாடலாக இந்த ஆட்சி வந்து இருக்குது. ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, செம்மையாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக அவர் வந்து பயங்கர ஒரு சப்போர்ட் வந்து கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கான அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பேசிட்டு வந்துட்டார். இது ஒன்று. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அரசியல் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம விஜயோடைய மென்டலன்ஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அரை மென்டலன்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் வந்து விஜயோட ரசிகர் சொல்லலாம். ஸோ முகமது விஜய் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. டேய் அவர் பேர் ஜோசப் விஜய் தான்டா அப்படிங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் யோசிச்சாலும் அது எம்மதமும் சம்மதம் அப்படின்ற அந்த க்ரைட்டீரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேசியிருக்காங்கிறது ஒரு பக்கம் புரிந்தாலும் நமக்கு அது புரியுது, அது இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் இவங்க என்னெல்லாம் காமெடி பண்ணுறாங்க பாருங்களேன். அதாவது கமல் வந்து ஒன்றுமே பண்ண மாட்டார், அவர்லாம் வந்து ஆக்டிவாக இருக்க மாட்டார், நாங்களாம் ஆக்டிவ் பாலிட்டிஷியன்ஸ் அப்படின்றாங்க. டேய் எங்கடா ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்க? இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சு விஜயை நான் வந்து பாராட்டுறேன். டிஎம்கே வந்து ஆட்சி சரியில்லை, நான் எதிர்க்க போகிறேன் அப்படின்றத ஓப்பனாக சொல்லியிருக்கேன். அதுக்கு ஒரு கட்ஸ் இருக்குது, that is good. நானும் ஒத்துக்கிறேன். அது டிஎம்கே வந்து அந்த அளவுக்கு இல்லை, கமல் சாரும் அதை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ அவர் ஏதோ மாடல் பார்த்தேன், தமிழக மாடல்லாம் வந்து பிராத்திட்டு இருக்காரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் நான் ஒரு அச கமல் சார் ஃபேனாக அந்த நிலைப்பாடு எனக்கு இல்லை. நிறைய மெஜாரிட்டி ஆஃப் the Kamal ஃபேன்ஸாக இருக்கும், அது வந்து கண்டிப்பாக இருக்காது. ஓகேங்களா? அவர் வந்து டிஎம்கே எதிர்த்து அவர் போய் சேர்ந்தது அப்படிங்கிறது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இப்போ விஜய் அவர்களுக்கு அதை நம்ம பாராட்டலாம். பட் இருந்தாலும் ஒரு வாக்குகளுக்காக நான் மதமாற்ற நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கமல் சார் செய்யலை. அந்த வயதில் எனக்கு வந்து என் தலைவரை பார்க்குறப்ப பெருமையாக தான் இருக்குது. விஜயை கம்பேர் பண்ணும்போது கமல் சார் வந்து நல்ல ஒரு தலைவர். அவரே இந்த லெவலுக்கு இருக்கார் அப்படின்னா விஜயெல்லாம் ஏமாத்திரம்.
ம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணுற அளவுக்கு சம்பவம் நடந்திருக்கு. கரெக்டாக இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட சம்பவம் தான் விஜய் அவர்கள் வந்து போயிட்டு முகமது விஜயின் பேரை மாற்றி அவரை வந்து கொஞ்சம் முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, மகளிர் தினம் இன்னைக்கு. கமல் சார் வந்து அவங்களுக்கு பொறுப்பு கொடுங்க, நாடு அப்போ தான் மேம்படும் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் காலையிலே போட்டார். அது மட்டும் இல்லாமல் அவர் நிறைய பேருக்கு வந்து ஒரு கேரக்டர் கொண்டு வரணுன்றதுக்காக இப்போ கோவை சரளாலாம் வந்து அப்போ காமெடியன் தான், அவங்கள ஹீரோவை போட்டு ஒரு படம் மகளிர் அந்த படங்கள் வந்து செஞ்சாங்க. செம்மையாக ஹிட் ஆச்சு அது சதிலீலாவதி. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் மட்டும்னு ஒரு படம் எடுத்து அதுலேயும் வந்து கொஞ்சம் அவர் வந்து கொஞ்சம் கெஸ்ட் ரோலில் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணாங்க. கமல் சார் பொறுத்த வரைக்கும் அது அந்த படத்துக்கான அந்த விதை போட்டது அதை மாதிரி இருக்கட்டும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகளிர் மட்டும் வர வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஹெல்ப் வந்து கமல் சார் சைட்லேருந்து போயிருக்கு. பண்ணுங்க, நல்லா டேலண்டாக இருக்கீங்க பண்ணுங்கன்னு சொல்லி நிறைய என்கரேஜ் பண்ணியிருக்காரு. ஓகே, அடுத்து அந்த படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வசந்தகுமாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருப்பாங்க, இந்த பஸ் ஓட்டுநர். அவங்க வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக வாய்ப்பு கொடுத்து கமல் சார் தான். ஸோ இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து கமல் சார் வந்து இருக்கிறதுனால அவர் வந்து ட்வீட் போட்டால் வேறு லெவல் தான் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு என்ன அப்படின்னா, கமல் சாரை பற்றி சுகாசினி அவர்களும் சீதா அவர்களும் வந்து பேசியிருக்காங்க. அதாவது காசிப் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறதுக்கு இவங்களே சொன்னாங்க, நான் வந்து கமல் கிட்ட வந்து போய் சாக்லேட் கொடுத்தா சாக்லேட் சாப்பிட்ருப்பாரு பார்த்துக்க சொன்னேன், அந்த மாதிரி ஒரு இது இருக்குது அப்படின்ற மாதிரி சீதா கிட்ட கேட்குறாங்க. சீதா வந்து பார்த்தீங்கன்னா நான் காசிப்லாம் சொல்ல மாட்டேன், நான் தண்டனை கூட ஏற்றுக்கிறேன், Kamal sir is a very genuine person, நான் அதை சொல்லவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி எரிஞ்சிட்டாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்து மாரி செல்வராஜனுடைய பர்த்டே இன்னைக்கு. ஸோ அவர் வந்து கமல் சாரை பற்றி பேசும்போது ரொம்ப மிகைப்படுத்தி பேசுகிறேன், என்னுடைய டீச்சர் அவர் அப்படி இப்படின்ட்டு. அதை தாண்டி அவர் ஒரு எவ்வளோ பெரிய லெஜெண்ட், அவர் வந்து எனக்காக இறங்கி வந்து என் கையை பிடிச்சி குலுக்கி நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லி கேட்கும்பொழுது அது வந்து ரொம்ப நடுநடுங்க வச்சிருச்சு என்ன அப்படின்ற மாதிரி மாரி செல்வராஜ் அவர்கள் அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து திவ்யதர்ஷினி அவர்களும் டைரக்டர் கரு பழனியப்பன் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி பேசியிருந்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. என்ன அப்படின்னா, இன்டர்வியூ எடுக்கும்பொழுது கமல் சார் கிட்ட வந்து எப்பயுமே ஒரு ரெப்புடேஷன் இருக்காது. நீங்கள் ஒரு தடவை இன்டர்வியூ எடுத்தாலும் அவர் வந்து திருப்பி சொன்னதே சொல்ல மாட்டார் அப்படின்ற மாதிரி திவ்யதர்ஷினி சொல்லியிருந்தாங்க. டிடி கரு பழனியப்பன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஷோக்கும் கமல் சார் வந்து கூப்பிடுவாங்க. அது ஏன்னா அவருக்கு எதை பற்றி கேட்டாலும் பேசுவார். அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் யாருனாலும் வந்து போகவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து இருந்திருக்காரு. அது வந்து நிறைய பேருக்கு பொறாம, அந்த மாதிரி நம்மளால் பேச முடியலையே இவர் போய் பேசுகிறாரு அப்படின்ற அந்த ஒரு பேட்டர்ன் தான் எல்லாரும் வந்து சொல்லுவாங்களே தவிர மற்றபடி கமல் சார் வந்து ஒரு இன்டர்வியூ இல்லை ஏதோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு அப்படின்னா நிறைய விஷயங்கள் அவர் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுவார். திடீர்னு இளையராஜா பற்றி பேசுவார், அந்த காலத்தில் அப்படின்பாரு. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கற்றுக்கலாம். அதெல்லாம் இப்போ வந்து யாரும் பண்ண அதனால தான் அவங்கள கூப்பிடல, கமல் சார் கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி சூப்பராக சொல்லியிருந்தார். நல்லா இருந்தது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் ஏதாவது தகவல் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். பாய்.